Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குற்றச்செயலுடன் தொடர்புடைய செவ்வந்தியுடன் வெளிநாட்டில் சிக்கிய யாழ்ப்பாண தம்பதி. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டுள்ள நடைமுறை. யாழில் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்ட பெண் வெளியாகிய திடுக்கிடும் தகவல்கள். மின்சார கட்டணம் தொடர்பில் மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் எகிறும் தேசிக்காய் விலை. மீண்டும் பொருளாதார நெருக்கடி, நிபுணர்கள் எச்சரிக்கை. பாடசாலை ஒன்றில் மீட்கப்பட்ட டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி ரவைகள். தமிழர் பகுதியில் தென்னந்தோப்பில் மீட்கப்பட்ட ஆணின் சடலம். கூடிய மழை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் போலீசாரினால் தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தியுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதியொன்றும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேபாளத்தில் வீடொன்றில் பதுங்கியிருந்த நிலையில் செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சூழலில் கைது செய்யப்பட்ட குழுவில் கம்பகா மற்றும் நுகேகொடையைச் சேர்ந்த இரண்டு பேரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதியும் உள்ளடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்களை நாளை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களம், மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு மற்றும் நேபாள பாதுகாப்பு படையினரால் இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு சிறப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிறப்பு கூட்டு நடவடிக்கையில் இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைநகர் காத்மாண்டுவில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் இசாரா செவ்வந்தி மற்றும் குழுவினர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டினரும் இலங்கைக்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதியை பெறுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசாவிற்கு தகுதி பெறும் அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டினரும் இந்த அனுமதியை பெற வேண்டும். இதற்கிடையில் அமெரிக்கா இலங்கைக்கான தனது பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த பயண ஆலோசனையை இரண்டாம் கட்டத்தின் கீழ் புதுப்பித்துள்ளது. மேலும் பல ஆபத்து குறிகாட்டிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அமைதியின்மை, பயங்கரவாதம் மற்றும் கன்னிவெடிகள் குறித்து பயணிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்கா ஒரு பயண ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. யாழ் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாரான முப்பத்தி ஆறு வயதான பெண் ஒருவரது உடலம் சங்குப்பிட்டி பாலத்தின் அடியில் மீட்கப்பட்டது. நேற்று முன்தினம் மீட்கப்பட்டிருந்த குறித்த பெண்ணின் சடலம் தற்போது அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளது. அவரது சடலம் நேற்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி சே பிரணவன் முன்னிலையில் உடற்கூறாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த பெண் படுகொலை செய்யப்பட்டுள்ள விடயம் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறலால் உயிரிழந்தமை உடற்கூறாய்வில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை குறித்த பெண் வீட்டை விட்டு வெளியேறிய போது பத்து பவுன் நகை அணிந்திருந்ததாகவும் இருப்பினும் அவரது உடலத்தின் நகைகள் காணப்பட்டிருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர் வீட்டை விட்டு புறப்பட்ட போது தனது நண்பியுடன் வவுனியா செல்வதாக குறிப்பிட்டுள்ள நிலையில் இதுவரையான விசாரணையில் வெளியான தகவலின்படி அந்த பெண் குறிப்பிட்டவர்களுடன் சென்றிருக்கவில்லை என்பதும் விசாரணையில் அறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் வெகு விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாம் பாதிக்கான மின்சார கட்டணத்தில் எவ்வித மாற்றத்தையும் மேற்கொள்ளாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் மின் கட்டணத்தில் எவ்வித மாற்றத்தையும் மேற்கொள்ளாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்சார கட்டண திருத்தம் அடுத்த மூன்று மாதங்களுக்கு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்று ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் தெரிவித்தார். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் விசேட ஊடக சந்திப்பில் பங்கேற்ற போதே பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். நாட்டின் பல பகுதிகளில் ஒரு கிலோ தேசிக்காயின் சில்லறை விலை மூவாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதால் ஒரு தேசிக்காய் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது. தம்புள்ளை, கெப்பட்டிப்பொல போன்ற பொருளாதார மையங்களில் ஒரு கிலோ தேசிக்காயின் மொத்த விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. இந்த நாட்களில் தேசிக்காயின் பற்றாக்குறை காரணமாக அவற்றின் விலை அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டில் இலங்கை மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளும் என்று வெளிநாட்டு பொருளாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதன்போது விரும்பிய பொருளாதார வளர்ச்சியை பெற முடியாது, போதுமான வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஈர்க்க முடியாது. அத்துடன் கடன்களை தீர்க்க ஆண்டுதோறும் தேவைப்படும் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஈர்ப்பதற்கு வெளிநாட்டு பணத்தை பெற முடியாது என்றும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். மதுகம பகுதியில் இடம்பெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய சஜித் பிரேமதாச, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் தொடங்கவுள்ள கடனை மீளச் செலுத்தும் திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு தேவையான அந்நிய நேரடி முதலீட்டில் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே நாட்டில் தற்போது இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த ரவைகள் டி பிப்டி சிக்ஸ் ரக வகையிலான துப்பாக்கிகளில் பயன்படுத்தப்படுபவை என காவல்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை மாத்தளை மாவட்டம் மொரககந்த நீர்த்தேக்கத்தை அண்மித்து முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் போது விமானங்களை அளிக்கின்ற ஆயுத ரவைகள் உள்ளிட்ட தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருக்கள்மட பகுதியில் உள்ள தென்னந்தோப்பில் ஆணொருவரின் சடலம் நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதியில் உள்ள மக்கள் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு வழங்கிய தகவலுக்கு அமையவே சடலம் மீட்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி சடலத்தை பார்வையிட்டதன் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு சடலத்தை அனுப்பி வைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் குருக்கள் மடத்தைச் சேர்ந்த எண்பத்தி ஒரு வயதானவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களிலும் பனிமூட்டமான நிலை நிலவியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளை தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.